தமிழின தலைவர்களை ஒன்றோடு ஒன்று மோதுகின்ற வகையிலே தமிழினத்திற்கு துரோகம் செய்கின்ற வகையில் இரண்டு பெரும் ஆளுமைகளை எதிரெதிராக நிறுத்துகின்ற ஒரு மோசமான முயற்சியை இந்த தேர்தலின் ஊடாக முன்னெடுக்க இருக்கின்றார் அவர் அதை வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார் தமிழ்நாட்டிலே பல்வேறு கோரிக்கைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் இது அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எந்த கோரிக்கை முன்னுக்கு வர வேண்டும் மக்களினுடைய கோரிக்கைகள் எது முக்கியத்துவம் பெற வேண்டும் என்கின்ற நிலையை பின்னுக்கு தள்ளி எதெல்லாம் தமிழர்களுடைய சிக்கலாக இருக்கிறது தமிழர் எதிர்கொள்கின்ற சிக்கலாக இருக்கிறது என்பதையெல்லாம் விவாதிக்காமல் தமிழினத்திற்காக உழைத்த இரண்டு பெரும் தலைவர்களை எதிரெதிராக நிறுத்துகின்ற முயற்சியை ஏன் சீமான் முன்னெடுக்கிறார் என்கின்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகின்றோம் தந்தை பெரியாரினுடைய காலகட்டம் பேரு மேதகு பிரபாகரன் அவருடைய காலகட்டம் வேறு தந்தை பெரியார் இயங்கிய நாடு தமிழ்நாடு இந்தியாவிற்குள்ளாக தமிழர்களின் உரிமைகளை பற்றி தொடர்ச்சியாக பேசியும் போராடியும் அதற்காக சிறைப்பட்டும் தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்திட்ட மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் மறைவிற்கு பிறகுதான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உருக்கொள்கிறது அதற்கு பிறகுதான் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் களத்திலே படை கட்டுகிறார் அந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயங்கிய களம் என்பது இலங்கைக்குள்ளாக சிங்கள பேரினவாதத்திலிருந்து தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் தமிழீழ விடுதலை பெற வேண்டும் என்கின்ற விடுதலை நோக்கத்தை முன்வைத்து மேதகு பிரபாகர் அவர்கள் தனது போராட்டத்தை நடத்தினார் இரண்டு பேரினுடைய இலக்குகளும் வேறு வேறாக இருந்தது இரண்டு பேரினுடைய செயல்தலமும் வேறு வேறாக இருந்தது இரண்டு பேரினுடைய காலகட்டமும் வேறாக இருந்தது தந்தை பெரியார் சமூக சீர்கேடுகள் ஒழிய வேண்டும் என்பதற்காக போராடியவர் அவரது கருத்துக்களை தனது இயக்கத்தின் ஊடாக எடுத்துக்கொண்டு விடுதலை போராட்டத்திற்குள்ளாக தந்தை பெரியாரினுடைய முற்போக்கு கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தேசிய இன விடுதலை போராட்டத்தை நடத்தியவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஆக ரெண்டு பேருமே தமிழ் இனத்திற்கு மிக முக்கியமான பங்களிப்பையும் தமிழிடம் முன்னேற வேண்டிய பாதையையும் காட்டியவர்கள் இந்த ரெண்டு பேரையும் ஒருத்தரை ஒருத்தரை எதிராக நிறுத்துறதன் மூலமாக சீமான் சாதிக்க விரும்புவது என்ன என்றால் தமிழர்கள் தங்களுக்குள்ளாக அடித்துக்கொள்ள வேண்டும் தங்களுக்குள்ளாக முரண்பட்டுக் கொள்ள வேண்டும் தங்களுடைய அடையாளங்களை இழந்துவிட வேண்டும் தமிழர்களுக்காக போராடி இரண்டு பேரும் இயக்கங்களையும் எதிரியாக காட்டி தமிழர்களுக்குள்ளாக சண்டை வந்து அதிலே பாரதிய ஜனதா கட்சி அல்லது ஆர் எஸ் எஸ் போன்ற தமிழர்களுக்கு எதிரான அமைப்புகள் நுழைவதற்கான ஒரு இடத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதை தவிர சீமானின் நோக்கம் வேறு எதுவும் இல்லை என்பது பட்டவர்த்தனமாக அம்பலமாக இருக்கிறது தந்தை பெரியார் குறித்து திராவிடம் குறித்து திராவிட இயக்கங்கள் குறித்து திராவிட இயக்க தலைவர்கள் குறித்து இழிவாக பேசி வந்தார் அதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம் பெரியார் குறித்து இழிவாக பேசிய அவதூறுகளுக்கு இதுவரை சீமான் மன்னிப்பும் கோரவில்லை அவர் பேசியதற்கு ஆதாரமும் தரவில்லை இந்த காலகட்டத்தில் மேதகு பிரபாகரன் அவர்களையும் விடுதலை புலிகளை பற்றியும் அவர் கொச்சைப்படுத்தும் விதமாக நீண்ட காலமாக பேசி வந்தார் அவர்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக தற்பொழுது வெளிப்படையாகவே மேதகு பிரபாகரன் அவர்களுடைய ரத்த உறவான அவரது அண்ணன் மகனை காதில் கேட்க முடியாத வார்த்தைகளால் இழிவாக திட்டுகிறார் அவர் யார் மேதகு பிரபாகரன் அவருடைய இரத்த உறவு அவர் அண்ணன் மகன் அந்த குடும்பம் இந்த ஈழ போராட்டத்தை தன்னை ஒப்புவித்த குடும்பம் மேதகு பிரபாகரன் அவர்கள் தனது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இந்த போராட்டத்தில் களப்பலியாக கொடுத்தவர் விடுதலை போராட்டத்திற்காக அந்த குடும்பம் தனது ஒட்டுமொத்த எதிர்காலத்தையும் தங்களது வளத்தையும் வாழ்வையும் இழந்து ஒரு மாபெரும் போர் நடத்தியவர்கள் மாபெரும் போராளி அப்பேற்பட்ட குடும்பத்தினுடைய ஒரு பிரதிநிதியை அந்த இரத்த உறவை இவ்வளவு இழிவாக பேச வேண்டிய காரணம் என்ன அவருடைய சகோதரருடைய மகன் பேசுகின்ற கருத்தில் சீமானவருக்கு மாறுபாடு என்றால் மாறுபாடை சுட்டி காட்டட்டும் அல்லது பிரபாகரன் அவருடைய சகோதரருடைய மகன் பேசுகின்ற கருத்தில் பிழை இருந்தால் பிழையை சுட்டி காட்டட்டும் தவறு இருந்தால் தவறை சுட்டி காட்டட்டும் வரலாற்று விவரங்கள் இல்லை என்றால் வரலாற்று விவரத்தை காட்டட்டும் அரசியல் இலக்கு இல்லை என்றால் அதை ஆனால் கொச்சையாக இழிவாக பேச அதை பேசுவதற்கான இருக்கிறதா சீமான் யார் இந்த பதினாறு ஆண்டு காலமாக ஈழ போராட்டத்திற்காக என்ன செய்திருக்கிறார் என்ன செய்திருக்கிறார் அவர் எப்படி மேதகு பிரபாகரன் அவருடைய குடும்பத்தினுடைய ஒரு ரத்த உறவை நேரடியான உறவை இவ்வளவு இழிவாக பேசுவதற்கான துணிச்சலை சீமானுக்கு யார் கொடுத்தது யார் கொடுத்தது அப்ப அவர் தமிழ் தேசியத்தையும் தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் விடுதலை புலிகளையும் இழிவுபடுத்துகிறார் இங்கே தமிழர்களுக்காக உழைத்த திராவிட இயக்கத்தையும் இழிவுபடுத்துகிறார் இதற்கு முன்பாக விடுதலை புலிகளினுடைய மிக முக்கியமான தளபதியும் உலக அளவில் ராணுவ நிறுவனங்களில் பல்கலைக்கழகங்களில் விவாதிக்கப்படக்கூடிய அளவிற்காக அளவிற்கு புகழ்பெற்ற பொட்டமானை மிக கீழ்த்தரமாக பேசினார் பொட்டமான் கட்டி எழுப்பிய விடுதலை புலிகளுடைய உளவுத்துறை என்பது உலகத்தின் தலை சேர்ந்த உளவுத்துறை என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலினுடைய மொசாத் அமெரிக்காவினுடைய சிஐஏ இங்கிலாந்தினுடைய இந்தியாவினுடைய ஆகிய இந்த உளவுத்துறைகளை எல்லாம் விட சிறப்பாக இயங்கியது இது குறித்த அறிக்கைகள் வந்திருக்கின்றன யாருக்கும் தெரியாமல் ஈழத்திற்குள்ளாக அனுப்பிய உளவாளிகளை எல்லாம் கண்டறிந்து அங்கிருந்து வெளியேற்றியவர் அப்புறப்படுத்தியவர் பொட்டாமார் மேதகு பிரபாகரன் அவர்களை பாதுகாத்தவர் பொட்டாமார் மிக முக்கியமான தாக்குதல்களை கட்டுநாயக்க தாக்குதலாக இருந்தாலும் சரி ஆணையர்பு தாக்குதலாக இருந்தாலும் சரி இந்த உலக புகழ்பெற்ற தாக்குதல்களுக்கு உளவு பார்த்து போர் தந்திரங்களை வகுப்பதற்காக செயல்பட்டவர் பொட்டமானவர் அந்த மிக இழிவாக பேசக்கூடிய அளவிற்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கிறது ஒரு காவல்துறையை பார்த்தால் அஞ்சு ஓடுகின்ற ஒரு போராட்டத்தில் பங்கெடுத்து எடுப்பதற்கு துணிச்சல் இல்லாத வெறும் வாய்ஸ் அவடால் பேசுகின்ற இந்த நபர் விடுதலை புலிகளினுடைய முக்கிய தளபதிகளை இழிவுபடுத்துவது ஆரம்பித்து இப்பொழுது மேதகு பிரபாரருடைய குடும்பத்தையும் அவர் இழிவு செய்திருக்கிறார் இதை நாங்கள் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் இல்லை மன்னிக்கவே மாட்டோம் இது எந்த இடத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது போராடுகின்ற குடும்பங்களை எல்லாம் விழிவு செய்யக்கூடிய அளவுக்கான தகுதி படைத்த நபர் அல்ல சீமான் ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நபர் அங்கு தேர்தலில் நிறுத்துகிறார் நிற்கார் அவருடைய வேட்பாளர் நிறுத்துறாங்க அவர் பேசாத அவரால் இழிவுபடுத்தப்படாத சமூகம் என்று எதுவும் இல்லை இழிவுபடுத்தப்படாத தலைவர் யாருமே இல்லை அதிமுகவினுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இழிவுபடுத்தார் திராவிட இயக்க தலைவர்களை இழிவுபடுத்த அவர் இழிவுபடுத்தாத தலைவர் யாருன்னா பாரதிய ஜனதா கட்சியோட மோடியோ பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்களோ அவரால் இழிவுபடுத்தப்பட்டதில்லை ஆனால் மற்ற எல்லாருமே அவருடைய இழிச்சொல்லுக்கு சொல்லுக்கு பழி சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போடலன்னா அவர்களை கொச்சையாக பேசுவது கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை கொச்சையாக பேசுவது தலித் மக்களை புறக்கணிப்பது நிராகரிப்பது இப்படி அவர் அனைவரையுமே எதிரியாக நிறுத்தக்கூடிய நபராக இருக்கிறார் ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதனுடைய தலைவர்களையும் எந்த இடத்திலும் அவர் கேள்வி எழுப்பியதும் இல்லை அவர்களை இழிவுபடுத்தியதும் இல்லை அப்ப இதுலயே அவர் யார் நம்பலமாகும் இதே சமயத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல் என்னன்னால் அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது தமிழ்நாட்டுட கோரிக்கைகள் என்ன தமிழோட கோரிக்கைகள் என்ன அடுத்த தேர்தலில் எது முதன்மையான சிக்கலாக பேசப்படணும் அப்படின்னு எடுத்துட்டா பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது நாங்கள் திமுகவை நோக்கி பல கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம் போராடி ஒப்பந்த ஊழியர்களை நீங்கள் நிரந்தரமான அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும் அது செவிலியராக இருந்தாலும் சரி தூய பணியாளராக இருந்தாலும் சரி ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி பி துறை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி பேராசிரியர்களாக இருந்தாலும் சரி இவர்களை எல்லாம் மின்சாரத்துறை ஊழியர்கள் இவர்களை எல்லாம் நிரந்தர பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் திமுகவோடு மல்லு கட்டிக் கொண்டிருக்கிறோம் போராடி கொண்டிருக்கின்றோம் மாஞ்சாவளை தொழிலாளர்களுக்கான நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம் மீனவர்களுடைய பாதுகாப்பிற்காக வழக்குகளை இலங்கை ராணுவத்தின் மீது பதிவு செய்ய வேண்டும் திமுக எதிர்த்து போராடி சாதிய வன்கொடுமைகள் தமிழ்நாடு முழுவதும் தலைவர் ஆடுகிறது அதை நிறுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம் வேங்கவைகளுக்கு தீர்வு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம் இப்படி எல்லா மட்டங்களிலும் இந்த கோரிக்கைகளை முன்னகரத்து விரும்புகிறோம் நாங்கள் இந்த கோரிக்கைகள் முன்னுக்கு வரணும் ஆனால் இந்த கோரிக்கைகள் முன்னுக்கு வரவோ விவாதிக்கப்படவோ இல்லாமல் இன்றைக்கு பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியார் எதிரெதிராக பிரபாகரன்பர்களை சீமான் முன்வைப்பதும் பெரியாரை இழிவு செய்யக்கூடிய சீமானை கைது செய்யாமல் கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய திமுக அரசையும் சேர்த்து தான் நாங்கள் இந்த தேர்தல் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் எது முன்னிலை பெறணுமோ அந்த கோரிக்கைகள் முன்னிலை பெறல திமுக அரசு இதற்கெல்லாம் பதில் சொல்லல ஒப்பந்த ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் ஏன் செய்யவில்லை என்று நான் கேட்கின்றோம் தூய்மை பணியாளர்களுக்கு ஏன் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்று கேட்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் பரப்புரைகளும் அவர்கள் செய்கின்ற தமிழர் விரோத செயல்களையும் ஏன் தடுக்கவில்லை ஏன் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை என்ற கேள்வியை நாங்கள் திமுகவை நோக்கி வைக்கின்றோம் திமுக பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை தடுக்க தவறி விட்டது என்று குற்றம் சாட்டுகின்றோம் இங்கே மாஞ்சாவளி தொழிலாளர்கள் மிக முக்கியமான தமிழர்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான சிக்கல் நடவடிக்கைகள் இல்லை இப்படி இது போன்ற கோரிக்கைகள் முன்னுக்கு வரணும் இந்த கோரிக்கைகளை முன்னுக்கு அடையாளப்படுத்துவதற்கும் எண்ணற்ற கோரிக்கைகள் இருக்கின்றன இவற்றை கணக்கிலிடுங்கள் அதை முன்னிலைப்படுத்துங்கள் என்பதை மக்களிடத்திலே சொல்லி தெளிவுபடுத்துவதற்கும் அதே போல சீமான சீரழிவு அரசியல் மிக முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய தமிழர்களின் இரண்டு பேரும் ஆளுமைகள் ரெண்டு பேரையும் கொண்டாடுகின்றோம் ரெண்டு பேருமே கொண்டாடி கொண்டிருக்கிற தமிழ் சமூகத்தில் ரெண்டு பேரும் எதிர் எதிராக சண்டை போட விடுறாரு ரெண்டு பேரும் முரண்படக்கூடிய நபராக ரெண்டு பேருக்கும் எதிராக பேசியிருக்காரு விடுதலை புலிக்கும் எதிராக பேசுறாரு திராவிட இயக்கத்திற்கும் தந்தை பெரியாருக்கும் எதிராக எதிராக பேசுறாரு ரெண்டு பேருமே எதிராக பேசக்கூடிய ஒரு அரசியல் தமிழ் தேசிய அரசியல் அல்ல எது தமிழ் தேசிய அரசியல் மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது இந்த பதினாறு ஆண்டுகளாக தன்னுடைய சுயநலத்துக்காக வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர் சொல்லுவது தமிழ் தேசியம் விடுதலை புலிகளை இழிவு செய்யக்கூடிய இந்த நபர் சொல்லுவது தமிழ் தேசியம் தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தக்கூடிய இந்த நபர் சீமான் சொல்லுவது தமிழ் இளைஞர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் எது உண்மை தமிழ் தேசியம் என்பதை சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு நான் நினைக்கின்றோம் எது தமிழ் தேசியம் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது அந்த போலிகளை அதாவது சீமான் போன்ற போலிகளை அடையாளப்படுத்தி மக்களிடத்தில் அம்பலப்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது அவை இந்த அடிப்படையில் இந்த தேர்தலிலே அங்கே சுயேட்சையாக களமிறங்குகின்ற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த வெண்ணிலா என்கின்ற வேட்பாளரை நாங்கள் ஆதரித்து இந்த நாங்கள் சீமானவர்களுடைய அரசியலும் திமுக செய்ய தவறிய அந்த வாக்குறுதிகளை அடையாளப்படுத்துகின்ற விதமாகவும் இந்த இரண்டு கட்சிகள் தான் பெரும்பான்மை கட்சிகளாக அந்த தேர்தல் இருக்கிறார்கள் ஆனால் இரண்டு கட்சிகளும் கவனத்தில் எடுக்க வேண்டியதும் குறிப்பாக சீமான் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய கடமையோடும் சேர்த்து எது தமிழ் தேசியம் என்கின்ற அடிப்படையில் வேட்பாளராக களமிறங்குகின்ற இந்த வேட்பாளர் வேட்பாளர் அவர்களை ஒரு பெண் அவருடைய தாத்தா சாதியை ஒழிக்க வேண்டும் சாதியை ஒழிப்பதற்கு சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை எரிப்பேன் என்று தந்தை பெரியார் சொன்ன அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்றவர் அவருடைய பேத்தி தான் ஈரோட்ல ஈரோடு என்பது தந்தை பெரியார் பிறந்த மண் அந்த தந்தை தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் பெரியாரினுடைய போராட்ட காலத்தில் நின்ற குடும்பத்தை சார்ந்த ஒரு வேட்பாளர் களமிறக்கப்படுகிறார் அவர் தமிழ் தேசியத்தை முன்வைக்கின்றார் எது தமிழ் தேசியம் என்பதை அடையாளப்படுத்துகிறார் இந்த வேட்பாளர் தமிழ் தேசிய அரசியலை அந்த களத்திலே அந்த மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லியும் எது திராவிடம் திராவிடம் தமிழுக்கு என்ன செய்தது தந்தை பெரியார் இந்த மண்ணுக்கு என்ன உழைத்தார் என்பதை தந்தை பெரியாரினுடைய மண்ணிலே ஈரோட்டிலே நின்று உறக்க மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த அரசியல் வெல்வதற்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டும் தமிழ் இனத்தினுடைய இரண்டு பெரும் ஆற்றல்கள் இரண்டு பெரும் கருத்தியல்கள் இரண்டு பெரும் போராட்ட அமைப்புகள் இந்த ரெண்டு போராட்ட அமைப்பு திராவிடம் நம்மளுக்கு இடஒதுக்கீடு அரசியலை முன்னுக்கு நகர்த்தி அதை வெற்றி கண்டது பார்ப்பனர்கள் உயர் ஜாதிகள் மட்டுமே ஆக்கிரமித்த இந்த தேர்தல் அரசியல் பதவி அரசியல் இவற்றை அவர்களை அப்புறப்படுத்தி அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பார்ப்பனர் அல்லாதோர் வரலாம் சாமானிகள் வரலாம் ஏன் சீமான் போன்றவர்களெல்லாம் அந்த பதவிக்கு வரலாம் என்கின்ற நிலையை உருவாக்கியது திராவிட இயக்கம் இன்றைக்கு மொழிப்போர் போர் நினைவனால் இந்திய ஆதிக்கம் நிலை பெற்றிருக்கும் என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும் பிற மாநிலங்களில் பார்க்கின்றோம் அவர்களது மொழி பின்னுக்கு தள்ளப்பட்டு இந்தி முன்னுக்கு வருகிறது இப்படிப்பட்ட சூழல் தமிழ்நாட்டில் இல்லாமல் போனதற்கு திராவிட இயக்கம் தொடர்ச்சியாக நடத்திய அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மொழி போர் அந்த மொழி போரிலே நூற்று கணக்கானோரை பழி கொடுத்து நின்ற அந்த திராவிட இயக்கம் இதுபோல எண்ணற்ற போராட்டங்கள் இந்த திராவிட இயக்கம் தான் விடுதலை புலிகள் இங்கே களமிறங்குவதற்கும் மிக குறிப்பாக சீமானை நம்புகின்றவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்திய பேரரசு ஒரு லட்சம் படையினர் இந்திய படையை இராணுவ படையை ஈழத்தில் இறக்கி நான் இரண்டு வாரங்களுக்குள்ளாக அல்லது ஒரு வாரத்திற்குள்ளாக அல்லது நான்கு மணி நேரத்திற்குள்ளாக விடுதலை புலிகளை அழிப்பேன் என்று சொன்ன சொந்த நாட்டிற்கு எதிராக பெரியாரிய திராவிட இயக்க தோழர்கள் தான் விடுதலை புலிகளுக்கு தோள் கொடுத்தார்கள் சொந்த நாட்டிற்கு எதிராக இந்திய நாட்டிற்கு எதிராக விடுதலை புலிகளுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் நாங்கள் தோல் கொடுக்கிறோம் என்று தோலிலே தூக்கி சுமந்தார்கள் தமிழ்நாட்டிலே அதற்காக சிறை பெற்றார்கள் வழக்கு வாங்கினார்கள் யார் திராவிட இயக்கத்தவர் தந்தை பெரியாரின் வழியிலே வந்தவர்கள் இன்றைக்கு அவரை விடுதலை போராளிகளை விடுதலை புலிகள் எதிராக இந்த நபரை நாங்கள் அந்த காலத்தில் நேருக்கு நேரம் எதிர்கொள்கிறோம் அவர்களே நாங்கள் உங்க நேர காலத்தில் எதிர்கொள்கின்றோம் எங்களுக்கு பெரிய வாக்குகளை வாங்கி குவித்து அதை பதவிக்கு போக வேண்டும் என்கின்ற விருப்பமெல்லாம் கிடையாது ஆனால் உங்கள் களத்தில் உங்களை எதிர்கொள்கின்றோம் நீங்கள் சொல்கிறீங்களே நான் முதலமைச்சரான நான் முதலமைச்சரான கதை விட்டீங்களே அந்த களத்தில் நேருக்கு நேராக நாங்கள் எதிர்கொள்கிறோம் நீங்கள் சொல்லுகின்ற பொய்களை நீங்கள் பேசுகின்ற இந்த அவதூறுகளை உங்களது பித்தலாட்டத்தை உங்கள் களத்தில் உங்கள் தேர்தல் களத்தில் நேருக்கு நேராக களத்தில் நின்று நாங்கள் எதிர்கொள்கின்றோம் முடிந்தால் எங்கள் எதிர்கொள்ளுங்கள் பார்ப்போம் சீமான் நீங்கள் இதுவரை எதிர்கொள்ளாத எதிரியை நீங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அன்றைக்கு அறிவித்தோம் அதற்கு பிறகும் நீங்கள் மன்னிப்பு கோரவில்லை வருத்தத்தை தெரிவிக்கவில்லை தொடர்ச்சியாக திராவிடத்திற்கும் தந்தை பெரியாரவர்களுக்கும் எதிராக பேசி பரப்பி கருத்துக்களை பரப்பி அவதூறுகளை பரப்பி கடைசியாக விடுதலை புலிகளினுடைய மேதக பிரபாகரன் உள்ள குடும்பத்தினரையும் இழிவாக பேசி களத்தில் இருக்கும்பொழுது பார்த்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் நேருக்கு நேராக வர்றோம் எங்களுக்கு வெற்றி பெற்று நாங்கள் பதவிக்கு போகின்ற விருப்பத்தெல்லாம் வரல எது தமிழர்களுடைய கோரிக்கை கோரிக்கைங்கிற முன்னுக்கு நகர்த்துவோம் அதே சமயத்தில் நீங்கள் தமிழ் தேசியவாதி அல்ல நீங்கள் ஒரு சீரழிவு துரோகி என்பதை நாங்கள் நிரூபிப்போம் மக்களிடத்தில் உங்களை அம்பலப்படுத்துவதுதான் எங்களது நோக்கம் அதான் எங்கள் இலக்கு தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் களமிறங்குகின்றோம் இந்த களத்திலே மெதகு பிரபாகரன் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் இழிவுபடுத்துகின்ற சீமானை அப்புறப்படுத்துகின்ற வகையில் மக்கள் இடத்தில் அம்பலப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் அந்த வெண்ணிலா அவர்கள் வேட்பாளராக விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய வேட்பாளராக நிற்கின்றார் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னமாக கால்குலேட்டர் ஒதுக்கி இருக்கிறார்கள் கணக்கீட்டு பொறியை ஒதுக்கி இருக்கிறார்கள் அந்த சின்னத்தை நீங்கள் அடையாளம் கண்டுகொண்டு அவரை நீங்கள் ஆதரிக்கலாம் அவரை ஆதரிப்பது என்பது இந்த போலி தமிழ் தேசியத்தை அம்பலப்படுத்துகின்ற ஒரு வாக்காக அமையும் அவரை நீங்கள் ஆதரிப்பதன் மூலமாக இந்த போலி தமிழ் தேசியத்தையும் தமிழ்நாட்டிற்குள்ளாக தேசிய தலைமைகளை எதிரெதிராக நிறுத்துகின்ற ஒரு துரோகத்தை சீமானனுடைய துரோகத்தை அம்பலப்படுத்துவதாக அமையும் அவர் ஏற்கனவே கவுன்சிலராக இருந்து மக்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் கவுன்சிலராகவே வெற்றி பெறாத நான் தமிழர் கட்சிக்கு எதிராக நிற்கின்ற ஒரு கவுன்சிலராக கூட தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கு எதிராக ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூடிய அந்த தோழர் பெரியாரினுடைய அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த அந்த குடும்பத்திலே வந்தவர் அவர் இந்த களத்தில் இருக்கின்றார் எங்களுடைய இலக்கு போலி தமிழ் தேசியத்தை அம்பலப்படுத்துவதும் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை எதை முதன்மைப்படுத்த வேண்டும் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எது விவாதமாக வேண்டும் திமுக அரசு செய்ய தவறிய விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி இந்த விஷயங்களை இவர்கள் இன்னும் நிறைவேற்றவில்லை இன்னும் ஒரு ஒரு இருக்குது இந்த அவங்க நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் கடுமையான எதிர்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வார்கள் என்பதை சொல்லுவதற்காகவும் ஆக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக மாற்றாக தமிழ் தேசிய ஆற்றலாக புதிய ஆற்றலாக எது தமிழ் தேசம் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக நாங்கள் பரப்புரையை மேற்கொள்கிறோம் அப்படியான எங்களது முயற்சிக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் முற்போக்கு சக்திகள் எங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் இந்த போலி தமிழ் தேசியவாதியை சீரழிவு தந்தை பெரியாரை இழிவு செய்யக்கூடிய நபரை அவதூறு செய்யக்கூடிய தமிழினத்தினுடைய வரலாறை அவதூறு செய்யக்கூடிய சீமானினுடைய அரசியலுக்கு முடிவு கட்டுவதற்காக நாங்கள் களமிற்க இருக்கிறோம் நாங்கள் இந்த களத்தில் இந்த போலியையும் இந்த அவதூறு செய்யக்கூடிய சீரழிவு நபரையும் நேருக்கு நேராக எதிர்கொள்வோம் என்று சூழ்நிலைத்திருந்தோம் அதை நடைமுறைப்படுத்துகின்றோம் அதற்கான அறிவிப்பு நாங்கள் என்று வெளியிடுகின்றோம் வருகின்ற திங்கள் கிழமையிலிருந்து எங்களது தோழர்கள் ஜனநாயக ஆற்றல்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஒன்றாக வாருங்கள் இந்த சீரழிவு சக்தியை நீங்க தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் அப்புறப்படுத்தினாதான் முற்போக்கு அரசியலுக்கு களம் கிடைக்கும் முற்போக்கு தமிழ் தேசியத்திற்கு இடம் கிடைக்கும் இந்த இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்படாமல் இருப்பார்கள் இந்த இளைஞர்களை சரியான திசைக்கு கொண்டு செல்வதற்கும் சரியான கருத்துகளை புரிந்து கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அவை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் ஒன்றுபட்டு நின்று இந்த சீரழிவு அரசியலை அம்பலப்படுத்தி இனி வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எது கோரிக்கை எது மக்களின் கோரிக்கை எதை திமுக நிறைவேற்றவில்லை எது தவறி இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் இந்த தேர்தல் கலனை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம் ஆகவே நாளை மறுநாள் தேர்தல் களத்தில் நேருக்கு நேராக தமிழ்நாட்டினுடைய சீரழிவு வாதி தந்தை பெரியாரையும் மேதகு பிரபாகரன் அவர்களையும் இழிவு செய்த சீமானை நாங்கள் களத்தில் எதிர்கொள்கின்றோம் நன்றி வணக்கம்